Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோஹன் அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது நிறைய ஸ்வீட் கடைகளில் கிடைக்காது. ரொம்ப ஒரு சில முக்கியமான ஸ்வீட் கடைகளில் கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லியான ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக ரொம்ப 10 நிமிஷத்தில் ரேட்டும் சீப்பான ரேட்டில் நம்ம வீட்டில் இருக்க பொருள் ஒரு 3-4 பொருளை வச்சே நம்ம செய்ய போகிறோம். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து கொஞ்சம் ஒரு 10 பாதாம் வந்து இந்த மாதிரி பாதி பாதியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி முந்திரியும் இந்த மாதிரி முழுசு முழுசாக கொஞ்சமும் பாதாம் முந்திரி கொஞ்சம் தூள் மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியும் வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும் இது இந்த மாதிரி செய்யும்போது. ஒரு கப் அளவுக்கு ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். இது வந்து பால் பவுடரு, இது வந்து மைதா. மைதாவை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க கோதுமாவை சேர்த்துக்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இல்லை கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பர்ஃபெக்டான நான் ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம கடையில் ஸ்வீட் கடைகளில் இருக்க அதே மாதிரி ஸ்டைலில் வரணுன்றதுக்காக தான் நான் மைதா வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து மெஷர்மெண்ட் எவ்வளோன்னா பால் பவுடர் வந்து 2 ஸ்பூனு, நல்லா பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே ஸ்பூனில் 4 ஸ்பூன் வந்து மைதா எடுத்திருக்கேன். இதுதான் மெஷர்மெண்ட்டு. நீங்கள் எந்த சின்ன கப்போ எது எடுத்தாலும் 2, அதாவது அரை கப்பு இது எடுத்திங்கன்னா ஒரு கப்பு இது எடுத்துக்கோங்க. அதுதான் மெஷர்மெண்ட்டு கரெக்டான அளவு. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஒயிட் சுகர் போதுமானது. இதுக்கு நான் ஒரு பேப்பர் கப் இருக்குல்ல, டீ கப்பு, அதை வந்து எடுத்து லைட்டாக வந்து நெய் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இது வந்து நான் இதில் தான் ஊற்ற போகிறோம். நம்ம செஞ்ச உடனே ஊற்றிடணும், இல்லைன்னா அது வந்து இறுகிரும் அந்த ஸ்வீட்டு. அதுக்காக முதல்ல வந்து இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ண வேண்டாம். நான் கால்வாசிக்கு தான் அந்த ஸ்வீட் வந்து ஊற்ற போகிறேன். அது வரைக்கும் லைட்டாக அந்த சுற்றி இது அளவு வர அளவுக்கு வரைக்கும் லைட்டாக வந்து நான் அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம எப்படி வந்து சேர்த்துக்க போகிறோன்னா இப்படி கீழே பார்த்தா மாதிரி, ஏன்னா ஸ்வீட்டே வந்து இது ப்ரௌன் கலராக தான் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம இப்படி கீழ் பக்கமாக பார்த்தா மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு நம்ம என்ன டெக்கரேஷன் எப்படி பண்ணுறோமோ அது நம்ம விருப்பம்தான். இந்த மாதிரி நான் 2 முந்திரி ஒரு பாதாம் வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து லைட்டாக வந்து நான் இந்த பொடியவும் தூவிக்கிறேன். அதே மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து செட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி 2 பக்கம் வச்சுட்டு பாதாமும் முந்திரியும் அந்த நம்ம கொஞ்சம் க்ரன்ச் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம்.
ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா கப்லேயும் நான் செட் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி கப்பில் வந்து செய்யறதுக்கு விருப்பம் இல்லை, அதாவது உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னு விருப்பப்படுறவங்க ஸ்டீல் கப்பு, சின்ன சின்ன கப்பு இருந்தால் கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா நெய்யை கொஞ்சம் நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்டீல் கப்புன்னும் போது வெளியே வர்றது கஷ்டம். இது வந்து நான் கட் பண்ணி எடுத்துருவேன் வெளியே வரலன்னா கூட இந்த பேப்பர் கப்பை. அதனால் நீங்கள் எப்படி பண்ணணும்னு பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே நான் வந்து இந்த பால் பவுடர் நல்லா 2 ஸ்பூன் அளவு பால் பவுடரும் 4 ஸ்பூன் அளவு மைதா, இது எல்லாத்தையும் வந்து நான் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி தான் வச்சுக்க போகிறேன். இதெல்லாம் வந்து அடுப்பில் போட்டு இப்போதைக்கு கிண்ட போகிறது இல்லை, நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இந்த ஒயிட் சுகர் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து இப்போ ஒரு கடாய், நல்லா அடிகனமான கடாய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த 1 கப் அளவு ஒயிட் சுகர் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதில் வந்து 1/4 கப் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கணும். எதில் நம்ம மெஷர் பண்ணுமோ அதுலேயே வந்து நம்ம நெய் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை வந்து இது ஸ்லோலியே வச்சு தான் செய்யணும். இப்போ இதை வந்து நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். இதுதான் 10 நிமிஷம் ஆகும், மற்றபடி இதுக்கு டைம் ரொம்ப ஆகாது. ஃபுல் ஃப்ளேம்லாம் வச்சிங்கன்னா கலர் வந்து ரொம்ப கருப்பாக சேஞ்ச் ஆகிடும். ஸ்லோலியே தான் வச்சுருக்கணும். வச்சுட்டு இதை வந்து கலந்து கொடுக்கணும். இதை வந்து கேரமலைஸ் ஆகணும். நல்லா வந்து இந்த சுகர் கரைஞ்சி இது மாதிரி நல்லா க்ரிப் ஆகும் முதல்ல நம்ம வறுக்க வறுக்க, அதுக்கப்புறம் லூஸ் ஆகும். நல்லா லிக்விடு மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் வரும்போது தான் நம்ம இதை பண்ணணும். நான் ஒரு 5-10 நிமிஷம் கழித்து இதோடைய பதம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், ஒரு மாதிரி கல்லு கல்லாக அப்படியே இறுகி வருது பாருங்கள். இந்த மாதிரி பதம் வந்து அப்புறம் வந்து நமக்கு லிக்விட் ஆட்டம் வரும். அந்த மாதிரி பதம் தான் கரெக்டான பதம். நான் வந்து எதுக்காக வந்து இந்த ஸ்வீட் செய்கிறேன்னா, இப்போ இன்றைக்கி எங்கள் பிள்ளைங்களுக்கு பர்த்டே, அதுக்காக நான் இன்றைக்கி இந்த ஸ்வீட் வந்து செய்கிறேன். இது வந்து எங்கள் தாத்தா எனக்கு சின்ன வயசில் வாங்கி கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட் இது, எனக்கு ரொம்ப பிரியமான ஸ்வீட்டு. அப்போல்லாம் வந்து ஏதாவது ஒரு ஸ்வீட் கடையில், ரொம்ப ரேரான கடையில் தான் இது கிடைக்கும். நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க கடைங்களெல்லாம் கிடைக்காது. எங்கள் தாத்தா வந்து அகர்வால் ஸ்வீட் கடை அந்த மாதிரி கடையில் வந்து பாரிஸில் இருக்குது, சென்னை பாரிஸில் அந்த மாதிரி கடைங்கள்லாம் வாங்கி தருவார் எங்கள் தாத்தா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு பீஸ் மட்டுமே எனக்கு வாங்கி கொடுத்தா அப்போதைக்கு அதுவே வந்து காஸ்ட்லியாக இருக்கும். மற்ற ஸ்வீட்டு 1/4 கிலோ வாங்குறது, இது 1/4 கிலோ வாங்குறது ரொம்ப 4 மடங்கு கூட இருக்கும். அந்தளவுக்கு இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப வந்து காஸ்ட்லியான ஸ்வீட்டு. ஆனால் இது வந்து ஒரு 50 ரூபா தான் செலவாகும். அதுலேயே வந்து நம்ம செஞ்சிடலாம்.
இந்த மாதிரி கட்டி கட்டியாக வந்து லிக்விடாக வரும். ஸ்லோலியே தான் வைக்கணும், அவசரப்பட்டு ஸ்பீடு மட்டும் வச்சிடாதீங்க. கேஸை ஸ்லோலியே வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். நல்லா கலந்து லிக்விடான பிறகு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ 5 நிமிஷம் கிட்டத்தட்ட நான் இது பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த அளவுக்கு வந்து நமக்கு லிக்விடாக வருது. ஆனால் வந்து கொஞ்சம் கட்டியாகவே இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆச்சுன்னா நமக்கு இது ஃபுல்லாக கரைஞ்சி நமக்கு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். வரும்போது தான் நம்ம இந்த மாவு வந்து சேர்க்கணும். இன்னும் கொஞ்சம் 5 நிமிஷம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ வந்து இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் லூஸாக ஆகுது பாருங்க. இன்னும் கொஞ்சம் இந்த சர்க்கரை வந்து இந்த திக்கு வந்து கரைஞ்சி நல்லா லிக்விடாக ஆகணும். ஆன பிறகு தான் நம்ம வந்து இந்த மாவு போட்டு ரெடி பண்ணணும். இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இன்னும் இது கேரமலைஸ்ட் ஆகணும். ஆன பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது கரெக்டாக 15 நிமிஷம் ஆயிருக்கு. இது வந்து கட்டியாக இருக்குது, இன்னும் கரையணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா இப்படி கரண்டியில் எடுத்து இப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரணும். நமக்கு அந்த சர்க்கரையோட கட்டித்தன்மை இல்லாமல் பாருங்கள், லிக்விடாக அந்த கரண்டியில் ஒட்டிட்டு இருக்கிறது நல்லா தெரியுது பாருங்கள். சர்க்கரையோட கட்டித்தன்மையே இல்லை, நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் வந்து எந்த ஒரு ஃபுட் கலருமே நான் ஆட் பண்ணலை. இது வந்து ஃபுட் கலரே சேர்க்காம இந்த கலர் வந்துடும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி உங்களுக்கே தெரியும். இப்போ இது கரெக்டான பதம். இந்த பதத்தில் வந்து நம்ம டக்குன்னு வந்து கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு, ஸ்லோவில் தான் வச்சுருந்தேன். ஸ்லோவில் வச்சுருந்த கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த மாவு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். அந்த சூட்டோடவே சேர்த்துடணும். அப்போ தான் அந்த சூட்லேயே வெந்து வரும். இது வந்து மைதா மாவு ப்ளஸ் வந்து மில்க் பவுடர், பால் பவுடரு. 2 ஸ்பூன் பால் பவுடருக்கு 4 ஸ்பூன் மைதா மாவு. அது எந்த கரண்டியில் எடுக்கிறோன்றது நல்லா கொஞ்சம் நான் பெரிய கரண்டியில் எடுத்துக்கிட்டேன். பெரிய கரண்டின்னா ஸ்பூனு, நம்ம பெரிய சைஸ் ஸ்பூன் வரும் இல்லைங்களா, அதில் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து கட்டிப்படாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்துட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு குழி கரண்டி எடுத்து இதில் வந்து நம்ம டக்கு டக்குன்னு ஊற்றிடணும். இல்லைனா வந்து இறுகிரும் இந்த சாக்லேட்டு. டக்கு டக்குன்னு ஊற்றி இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நல்லா இப்படி தட்டிக்குங்க. நல்லா ஒரு அந்த கேப் இல்லாமல் பபிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக நமக்கு செட் ஆகணும். அந்த மாதிரி நல்லா தட்டிக்கலாம். இதையே இன்னும் கொஞ்சம் கிண்ணத்துலேயே நான் ஊற்றிக்கிறேன். இப்போ டக்குன்னு நம்மளோட இந்த நம்ம எடுத்து வச்சுருந்த பாதாம் முந்திரியே கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதெல்லாம் ஒன்று ஒன்று சும்மா மேலே வந்து ஒரு டெக்கரேட்காக வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு அரை ஒருக்கு ஆறட்டும். ஆறின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் கரெக்டான நமக்கு வந்ததே இவ்வளோ தான் வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இது பார்த்திங்கன்னா இறுகிடுதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது சூடோட ஒருத்தர் ஹெல்ப்போட டக்கு டக்கு டக்குன்னு இது வந்து எடுத்து போட்டுருணும். அதனால தான் எனக்கு வீடியோவில் பேசுறதுக்கு சட்டுன்னு வரல. அதனால் கொஞ்சம் உங்ககிட்ட ஷார்ட்டாக வந்து பேசிட்டு கடகடன்னு அதை கிண்டனோடனே எடுத்து இது மாதிரி ஊற்றி வச்சுட்டேன். ஊற்றி வச்ச பிறகு இது இப்படி இருக்குது நமக்கு. இதை வந்து ஒரு அரை ஹவர் கழித்து எடுக்கும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா ஆறி இருக்குது. இப்போ வந்து இந்த பேப்பரை வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிங்கன்னா அழகாக நமக்கு இந்த இது கிடச்சிரும் பாருங்கள். அழகாக சூப்பராக வந்துருச்சு. நல்லா ஆறின பிறகு எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக கிடைக்கும். இந்த இதுவே பாருங்கள் டக்குன்னு உடையுது. இந்த சின்ன பீஸே இந்த அளவுக்கு நல்லா கேரமைஸ் ஆகிருக்கு. எல்லாத்தையும் அதே மாதிரி எடுத்துகிட்டு எப்படின்னு பார்க்கலாம். இப்போ சூப்பரான நம்மளோட சோஹன் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நான் ஒன்றும் உடச்சி பார்த்தேன். நல்ல சாக்லேட்டியாக சூப்பராக இருக்குது. இது வந்து பல்லு இல்லாதவங்க கண்டிப்பாக சாப்பிட்றது கஷ்டம். நல்லா பல்லு இருக்கவங்க தான் இதை நல்லா கடித்து சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு டேஸ்டியான இந்த ஸ்வீட்டை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.